தக்காளி வச்சு இட்லி, தோசை, சாதத்துக்கு ஏற்ற சைடிஷ் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு 8 தக்காளி பழம், 6 வத்தல், 10 பூடு, கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளியை கட் பண்ணிட்டு வந்துடலாம். காஷ்மீரி வத்தல் 6 மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிளகாய் வத்தல் 6, பூடு 10 பல், புளி கொஞ்சமாக. இதை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். நறுக்குன தக்காளியவும் போட்டுக்கலாம். உப்பு 1/2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை 1 இணுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. தக்காளி ஊறுகாய்க்கு தண்ணியே சேர்க்கக்கூடாது. தக்காளி ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு அடிகனமான வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, அரைச்ச தக்காளியை ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். மூடி போட்டு 5 நிமிஷம் ஆகுது, திறந்து பார்க்கலாம். 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா இதே மாதிரி கிளறி கொடுத்துக்கிடணும். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலாக போட்டுக்கலாம். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு ஒருக்க இது மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சுவையான தக்காளி ஊறுகாய் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கு தேவைப்படுறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.